Thailand போகாமலே இப்போ authentic Thai massage. E Spa, a family rejuvenation centre, Chennai and Coimbatore.
RJD Congress கூட்டணியில் முதலமைச்சராக பதவி வகித்து வந்த நிதிஷ்குமார் தற்போது ராஜினாமா செய்து பாஜகவில் இணையப் போவதாக கிடைத்திருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களோடு இணைகிறார் பத்திரிகையாளர் கார்த்திகேயன். சார் வணக்கம், இணைப்பில் வந்தமைக்கு மிக்க நன்றி. தற்பொழுது பார்த்தோம்னா ஆர்ஜேடி காங்கிரஸ் கூட்டணியில் இருந்திருக்கக்கூடிய நிதிஷ்குமார் தற்பொழுது பாஜகவில் இணைய போகிறார். பத்திரிகையாளர் இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது வந்து நிச்சயமாக பாஜகவுடைய உந்துதலினால் நடக்கக்கூடிய எடுக்கப்பட்டிருக்கிற ஒரு முடிவு. நான் முயற்சி செய்தேன் இந்தியா கூட்டணி ஒருங்கிணைப்பாளர், ஆக்சுவலாக அவருக்கு ஒருங்கிணைப்பாளர் பதவியை வழங்கப்பட்டது. அது பல்வேறு சிக்கல்களால் அதிக அறிவிக்கப்படாமல் இருந்தது. ஸோ இந்த சூழலில் வந்து இவர் நான் மீண்டும் பாஜகவிற்கு, அதாவது ஒரே ஆட்சியில் முதலில் பாஜகவோடு, மீண்டும் திருப்பி மறுபடியும் ஆர்ஜேடியோடு, இப்ப மீண்டும் பாஜகவோடு கூட்டணிக்கு போகிறார். ஒரு 5 ஆண்டுகளுக்குள்ளேயே வந்து இத்தனையும், அதாவது 2-3 ஆண்டுகளுக்குள்ளே இத்தனையும் செய்கிறார். இவரோட நம்பகத்தன்மை ஒன்று, நிதிஷ்குமார் வந்து இழந்து விடுகிறார். சில 2 நாட்களுக்கு முன்பு நிதிஷ்குமார் கட்சியைச் சேர்ந்த முன்னாடி எம்எல்ஏக்கள் கூட பேசும் பொழுது அவர் அந்த முடிவை எடுக்க மாட்டார், அதில் பெரிதும் பாதிப்பு அவருக்கு தான் ஏற்படும் என்று சொல்லியிருந்தார்கள். அது நிச்சயமாக நடக்கும். ஏனால் வந்து நிதிஷ்குமார் என்பவர் நம்பகத்தன்மை உள்ளவர் என்பதை வந்து மக்கள் அந்த நம்பிக்கையை இழந்து விடுவார்கள். இந்தியா கூட்டணி பார்வையில் பார்த்தால் இந்தியா கூட்டணிக்கு இது ஒரு பெரிய பின்னடைவு தான். ஏனென்றால் வந்து மகாராஷ்டிரா மற்றும் பீகார் இந்த இரு மாநிலங்களும் வந்து எதிர்கட்சிகளுக்கு மிக முக்கியமான மாநிலங்கள். இந்த 2 இடங்களிலும் சென்ற முறை மகாராஷ்டிராவில் 48 ஏறக்குறைய 41, அதே போல பீகாரில் 42 தொகுதிகளில் பெரும்பான்மையான 90% மேற்பட்ட தொகுதிகளையும் வெற்றி பெற்றிருந்தது பாஜக கூட்டணி. ஸோ அது போன்ற ஒரு சூழல் வந்து இந்த கூட்டணி முறிவு என்பது பாஜகவிற்கு ஒரு பெரிய ஊக்கத்தை கொடுக்கும். ஏன்னா பாஜகவிற்கு வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தல் மிகவும் சவாலாக இருக்கக்கூடியது இந்த 2 மாநிலங்களாகத்தான் இருக்கும். ஏனால் அவர்கள் பெரும்பான்மையாக இந்த இந்தி பேசும் மாநிலங்கள், இந்த ஹிந்தி ஹாட்லைன் என்ற சொல்லுகிற பகுதிகளில் வந்து பெரும்பான்மையான வெற்றியை பெற்றுவிட்டார். குஜராத் போன்ற மாநிலத்தில், ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ் எல்லாவற்றிலுமே பெரும்பான்மையான வெற்றியை பெற்றுவிட்டார்கள். இதற்கு மேல் அங்கு பெறுவதற்கு இல்லை என்ற ஒரு கணிப்பு இருந்தது. அப்ப அது போன்ற ஒரு சூழலில் மகாராஷ்டிராவும் பீகாரும் வந்து பாஜக மிக கொஞ்சம் பலவீனமாக இருக்கக்கூடிய மாநிலங்களாக அறியப்பட்டது. அதிலும் முக்கியமானது மகாராஷ்டிரா போல வந்து பீகார்.
அங்கு வந்து எதிர்க்கட்சி இந்தியா கூட்டணி மிகவும் பலம் வாய்ந்ததாக இருக்கிறது என்பது பாஜகவிற்கு ஒரு பெரிய சவாலாக இருந்தது. ஏற்கனவே மகாராஷ்டிராவில் இதே போன்ற ஒரு சவால் இருந்த பொழுது அஜித் பவாரை வைத்து தேசியவாத காங்கிரஸ் கட்சியை உடைத்தார்கள், ஏக்நாத் ஷிண்டேவை வைத்து சிவசேனா கட்சியை உடைத்தார்கள். இப்பொழுது வந்து இங்கே அங்கு வந்து அதை சரி செய்வதற்கு அந்த முயற்சிகளை எடுத்து அந்த கூட்டணிகளில் வந்து கட்சிகளிலே பிளவை ஏற்படுத்தினார்கள். பலவீனப்படுத்த முயற்சியில் ஈடுபட்டு காங்கிரஸ் பாஜக அதில் ஓரளவிற்கு வெற்றி கண்டிருக்கிறது, கட்சிகளை பிளவுபடுத்தியிருக்கு. பீகாரை பொறுத்தவரை அவர்கள் எப்படியாவது இந்த கூட்டணியை உடைக்க வேண்டும் என்று திட்டமிட்டார்கள். அதனால் முதல் முதலில் இந்தியா கூட்டணி உருவான பொழுது அந்த கூட்டத்தையே கூட்டியவர் வந்து இந்த திரு நிதிஷ்குமார், ஜூன் 23, 2023 அவரையே வந்து அந்த கூட்டணியை விட்டு விலகச் செய்திருப்பது அவர்கள் பார்வையில் வந்து ஒரு பெரிய வந்து அரசியல் ரீதியாக ஒரு பெரிய பாசிட்டிவாக ஒரு நல்ல ஒரு முன்னெடுப்பாகத்தான் பார்க்கப்படும். பாஜகவிற்கு இது சாதகமாக அமையும். ஏனால் அங்கு இந்தியா கூட்டணி பலவீனப்படும். இதனால் இப்ப எஞ்சி இருப்பது வந்து வெறும் ஆர்ஜேடி, காங்கிரஸ் மற்றும் இடதுசாரிகள் அந்த கூட்டணி அந்த கொஞ்சம் கட்சிகள் மட்டுமே இப்ப பீகாரில் இருக்கிறது. அவர்களும் வலுவான கட்சி தான். ஆனால் வந்து பீகாரில் நிதிஷ்குமாரோடு இணைந்து செல்லும் போது பாஜகவிற்கு கடும் சவாலாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இப்ப அந்த கூட்டணியை வெற்றிகரமாக உடைத்திருக்கிறது பாஜக. இது என்னதான் பாஜக தான் தலையிடவில்லை, நிதிஷ்குமார் தன்னிச்சையாக எடுத்த முடிவு என்று சொன்னாலும் கூட இது பாஜகவினோட உந்துதலால் நடந்த விஷயம் என்று வெளிப்படையாகவே தெரிகிறது. அதே போல நிதிஷ்குமார் அவர்கள் நான் முயற்சி எடுத்தேன், அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியில் எதிர்கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் இப்ப அதே அளவுக்கு முயற்சி எடுக்கவில்லை என்று கூறுவது வந்து அவர் காங்கிரஸ் மீதான வைக்கக்கூடிய விமர்சனம், அந்த 5 மாநில தேர்தல்களில் அவர் அதிக கவனம் செலுத்தியதை வந்து அன்றே விமர்சனம் செய்தார். ஸோ அன்றிலிருந்தே நீரு பூத்த நெருப்பாக இந்த பிரச்சனை இருந்தது. கடந்த சில வாரங்களாக வந்து பாஜகவோடு மீண்டும் இவர் இணையப் போகிறார் என்ற கருத்துக்கள் எல்லாம் இருந்து கொண்டிருந்தது. இப்பொழுது அது வந்து உண்மையாகிவிட்டது, ஊர்ஜிதப்படுத்தப்படுகிறது அவராலே. அப்ப இவர் அடிப்படையில் இவர் கொள்கையை சார்ந்து பாஜகவிற்கு எதிரான விமர்சனங்கள், மோடி குறித்த விமர்சனங்கள் கடந்த 2 ஆண்டுகளாக வைத்தது எல்லாமே மக்கள் மத்தியில் வந்து பேசப்படும். பாஜகவிற்கு வந்து ஓரளவிற்கு அவர்கள் கூட்டணியை உடைத்து விட்டார்கள், எதிர்கட்சி ஒற்றுமையை குலைத்து விட்டார்கள், கூட்டணியை உடைத்து விட்டார்கள் என்று கருதினாலும் கூட இதுபோல வந்து ஒரு 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கூட்டணி மாறும் நிதிஷ்குமாரை நம்பி அவரோடு சேர்ந்து கூட்டணியாக களம் காண்பது 2024 பாராளுமன்ற தேர்தலில், இன்னும் சில மாதங்களில் நடக்கக்கூடிய தேர்தலில் வந்து பீகாரில் பாராளுமன்ற தேர்தல் களம் காண்பது எந்த அளவிற்கு சாதகமாக இருக்கும் என்று தெரியவில்லை. ஆனால் பாஜக மக்களுக்கு வந்து நிதிஷ்குமார் மீதான நம்பகத்தன்மை குறையும். ஆனால் பொதுவாக பீகார் மாநிலத்தை பொறுத்தவரை இந்தியா கூட்டணிக்கு இது ஒரு பெரிய பின்னடைவு தான். ஏனால் பீகாரை தாண்டி நிதிஷ்குமாருடைய தாக்கம் பெரிய தாக்கம் கிடையாது. அவருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த ஈஸ்டர்ன் உத்தரப்பிரதேஷ் கொஞ்சம் உத்தரப்பிரதேசனுடைய கிழக்கு பகுதியில் ஓரளவுக்கு அதற்கான தாக்கம் இருக்குது. அந்த இந்த கூட்டணி இந்தியா ஒன்றுபட்ட இந்தியா கூட்டணியோட வீச்சு இருந்திருக்கும். அந்த இடத்தில் அவர்களுக்கு ஒரு பெரிய அளவிற்கு ஆறுதல் கிடைக்கலாம் பாஜக கூட்டணிக்கு. அதை தாண்டி மித்த மாநிலங்களோ இல்ல தேசிய அளவிலோ இல்ல இந்த இவர் கூட்டணியில் இருப்பதனால் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போவதில்லை. ஆனால் ஒரு 42 சீட்டுகளை கொண்ட பீகாரிலும் கிழக்கு யூபியிலும் அந்த பிற்படுத்தப்பட்ட வகுப்பைச் சேர்ந்தவர் மக்கள் மத்தியில் ஓரளவிற்கு செல்வாக்கு இருக்கக்கூடிய நிதிஷ்குமார். அந்த இழப்பு என்பது நிச்சயமாக இந்தியா கூட்டணிக்கு ஒரு இழப்பாக, பேரிழப்பாகத்தான் இருக்கும். ஆனால் இது ஏற்கனவே இந்த சில நாட்களுக்கு முன்பே மம்தா பானர்ஜி வந்து அவர் துரோகம் செய்து விட்டார் நிதிஷ்குமார். ஆனால் நான் இன்னும் இந்தியா கூட்டணியில் தான் இருக்கிறேன், நான் காங்கிரஸோடு சீட்டு தொகுதி பங்கீடு செய்யப்போவதில்லை, இருந்தாலும் இந்தியா கூட்டணியில் இருக்கிறேன் என்பதை உறுதிப்படுத்தினார். ஆனால் நிதிஷ்குமார் அவர்கள் வந்து கூட்டணியை விட்டே வெளியேறிவிட்டார். பட் அடிப்படையில் வந்து பாஜக வெற்றிகரமாக இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய பார்ட்னர்களை ஒன்று அவர்களை கூட்டணியை விட்டு வெளியேற செய்கிறது, இல்லை ஏதோ ஒரு விதத்தில் அவர்களுக்கு சிக்கலை வந்து இந்தியா கூட்டணிக்கு உருவாக்குகிறது என்பது ரொம்ப தெள்ள தெளிவாக தெரிகிறது.
இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி திரு கார்த்திகேயன். தொடர்ந்து எம்மிடையே அரசியல் விமர்சகர் ஆளுநர் ராஜேந்திர விஸ்வநாத் அர்லேகரிடம் ராஜினாமா கடிதத்தை வழங்கினார் நிதிஷ்குமார். பாஜக ஆதரவுடன் இன்று மாலையே மீண்டும் முதலமைச்சராக பதவியேற்க உள்ளதாக தகவலும் வெளியாகியிருக்கிறது. இந்தியா கூட்டணியில் இருந்தும் நிதிஷ்குமார் விலகியிருக்கிறார். ஆர்ஜேடி காங்கிரஸ் கூட்டணியில் முதலமைச்சராக பதவி வகித்து வந்த நிதிஷ்குமார் தற்பொழுது அவரது பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார்.
தாய்லாந்து போகாமலே இப்போ authentic Thai massage E SPA, a family rejuvenation centre, Chennai and Coimbatore.